ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை. எல்லா ஊர்லேயும் மாரியம்மன் பண்டிகை போட்டு ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு ஊரில் இந்த வாரம் கும்பிடுவாங்க, இல்லாட்டினா அடுத்த வாரம் இது பண்ணுவாங்க. ஆனால் கம்பம் போட்டாச்சு. அதனால் எல்லா ஊர்லேயுமே ஆடி மாதம்னாலே அம்மன், குலதெய்வம், குலதெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு, மாரியம்மன் சுவாமி வழிபாடு. அப்படியே ஆடி காற்றும் மழையும் ரொம்ப அடித்து ஊற்றுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் மேலே கேரளாவில் வந்து அந்த வயநாடு நிலச்சரிவுங்கிறது எல்லாருக்கும் நமக்கு ரொம்ப பெரிய சோகத்தை, ரொம்ப மனசு கஷ்டத்தை இது பண்ணுது. இவ்வளவு பாதுகாப்பு இல்லாத இடத்துல முதல்லையே அவங்களுக்கு அந்த மண் வளம் தெரியும், அந்த மக்களுக்கு தெரியும் ஏன் அங்கே இருக்காங்க. மழை பெய்யும் போதே கொஞ்சம் ஏதாவது ஒரு இதில் வந்து அவங்க தங்கியிருக்கலாம். சரி, அவங்க வந்து எல்லாம் எப்போ நடந்தாலும் விடிய காலம்பரமே தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே நடக்குது. விடியகாலம் மூணு மணி, ரெண்டு மணி, ஒரு மணி, நாலு மணி, அப்போ எதுவுமே பண்ண முடியாது. இருட்டில் மக்கள் என்ன பண்ணி, இயற்கை அன்னையினோட சீற்றம் வந்து எப்போவுமே ஒரு இதாக தான் இருக்குது. அதை தாங்கவே முடியல. என்ன மக்கள் வந்து வயிற்றுப்பாட்டுக்காக போய் பிழைச்சி அங்கே வெறும் டீ எஸ்டேட்டும் காஃபி எஸ்டேட்டும் தான் இருந்தாலும் அங்கே போய் இப்படி மக்கள் இதாகிறாங்களேன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எந்த பேப்பரும் நியூஸ் திறந்தாலும் அதே தான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஆடி வெள்ளினாவே நமக்கு கு ஆடி மாதம்னாவே குலதெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு. இப்போ ஆடி வெள்ளிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பக்கத்தில் குலதெய்வம் இருந்தால் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா மா வீட்லேயே நினச்சி கும்பிடுங்க. மாரியம்மன் சாமியை நினச்சி வீட்டில் கும்பிடுங்க. வேப்பிலை ஒரு கொத்து நீங்கள் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி பதினெட்டு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நாளைக்கு வந்து ஆடி பதினெட்டு நீருக்கு வந்தனம் செய்யும் நாள். எல்லா நீர்நிலைகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா இடத்துக்கும் நீர்நிலைக்கு போகிறவங்க ஜாக்கிரதையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை, அதனால் ஆடி அமாவாசையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முன்னோர்களுக்கு வழிபாடு அதுன்னு செய்கிறவங்க. ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு எட் இன்றைக்கி வந்து மாத சிவராத்திரி. இன்றைக்கி சிவபெருமானுக்குரியது. ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி. இன்றைக்கி வந்து திரையோதசி திரி திதி, திருவாதிரை நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், மாத சிவராத்திரி. ராமேஸ்வரம் ஸ்ரீ பர்வதவர்த்தி அம்மன் காலை தங்கப்பல்லக்கில் இரவி வெ இரவு வெள்ளி யானை வாகனத்தில் பவனி. படைவீடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் புறப்பாடு. சூரிய உதயம் வந்து ஆறு ரெண்டு. இன்றைய கிரக நிலவரம் வந்து மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, சிம்மத்தில் கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒம்போதே கால் டு பத்தே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். வாழ்வில் நமக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய சொத்து நமது நற்செயல்களே. வாழ்வில் நமக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய சொத்து வந்து நமது நற்செயல்களே. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வந்து எல்லாருமே ராகுகால பூஜை செய்கிறவங்களும் இருக்காங்க. துர்க்கை அம்மா வழிபாடு. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால் டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. திதி வந்து திரையோதசி திதி வந்து சாயங்காலம் நாலு அஞ்சு வரைக்குமே இருக்குது. இன்றைக்கி வந்து சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை. ச சந்திராஷ்டமம் சூ சுவாதி நட்சத்திரத்துக்கும் விசாக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். சுவாதிக்கும் விசாகத்துக்கும் சந்திராஷ்டகம். மேஷம் செலவு செலவு இன்றைய ராசி பலன். மேசம் செலவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் அனுகூலம், கடகம் முயற்சி, சிம்மம் கவலை, கன்னி யோகம், துலாம் ஏமாற்றம், விருச்சிகம் மேன்மை, தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, துன்பம் அம் கும்பம் அமைதி, மீனம் போட்டி. நாளைக்கு வந்து ஆடி பதினெட்டு மெயினாக காப்பரிசி செய்வோம். அதற்கு பிறகு ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைங்கிறது வந்து அமாவாசைனாவே அது வந்து சதுரகிரி ஸ்ரீ மகாலிங்கம் பெருந்திரு விழா விழா ஆடி ஆடி அமாவாசையில் தான் சதுரகிரியில் அந்த சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். எங்கள் குலதெய்வ கோயில்லையுமே துர்க்கை அம்மன், அதில் வந்து ஆடி அமாவாசை ஆடி வெள்ளியில் தான் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. இன்றைக்கு வந்து ஆ நாளைக்கு வந்து ஆடி பதினெட்டு. உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரே மழை, மோடம் போட்டிருக்கு. டயர்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப. வந்து மாத சிவராத்திரி. காலைல எழுந்து அரை டம்ளர் காபி, இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் டிஃபன் சாப்பிட்ணும். இன்றைக்கி வந்து மாத சிவராத்திரி, நாளைக்கு ஆடி பதினெட்டு, நாளான்றைக்கு ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசையில் குலதெய்வ கோவிலில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அமாவாசைனாலே முன்னோர்கள் வழிபாடு, அதை நீங்கள் பண்ணுங்கள்.
இன்றைக்கு வந்து லலிதையின் கதை. நேற்று புக்கு இது போடலான்னு நினச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ், போட முடியல. லலிதையின் கதை, லலிதோ லலிதோபாக்யானம், லலிதையின் சரிதத்தை, ஸ்ரீ லலிதையின் சரிதத்தை எளிய வழியில் கதை வடிவில் கூறும் நூல். ஆடிப்பூரம் வரும், வரலட்சுமி பண்டிகை வரும், அதெல்லாம் நாளைக்கு இது பண்ணலாங்க ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சி காமாட்சி தேவி, ஸ்ரீ காமேஸ்வர சகித ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி. அதனோட இது வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உழன்று திரிந்த சமர்ப்பணம். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்து தொடர்ந்த மாயம் நீக்கி பிறவி பயனை தந்து அன்பை புகட்டி அவள் ஆடலை காணச் செய்த அப்படின்ற ஒரு இது வந்து இருக்குது. ஸ்ரீசக்கர ராஜசிம்மாசனேஸ்வரின்னு ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இதில் வர்றது. இது வந்து பிள்ளையாருக்கு ஒரு இது போட்டிருக்காங்க. அதற்கு ஓ அரவிந்த் சுப்பிரமணியம். லலிதையின் கதை அவ்வளோ நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட். ஸ்ரீதா சாரதா தேவி. சாரதா தேவிங்கிறது வந்து எங்கே இருக்கும்? சிருங்கேரி. ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சிருங்கேரியில். ஸ்ரீ அஸ்வாருட தேவி அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸ்ரீ சம்பத்கரி தேவி. லலிதாஸ்தவராஜம். லலிதா நவரத்தின மாலை. ஆக்கும் தொழில் ஐந்தர நாற்ற நலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரிபால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. ஹயக்ரீவரிடம் ஞான உபதேசம் பெற்ற அகத்தியர் தன் மனைவி லோபாமுத்திரையுடன் தமிழகத்தின் ஸ்ரீ ஸ்ரீமியச்சூருக்கு வந்து, ஸ்ரீமியச்சூர் லலிதாம்பிகைனாவே ஸ்ரீமியச்சூருக்கு வந்து லலிதாம்பிகையை தரிசனம் செய்கிறார். அம்பிகை அவருக்கு அருட்காட்சியை அருள அந்த காணற்கரிய காட்சியை கண்ட தமிழ் முனிவர் லலிதா நவரத்னத்தை பாடி அன்னையை போற்றி பணிகிறார். லலிதா திருமியச்சூர் ஸ்ரீ சிவாசக்தியை ரூபிணி. ஸ்ரீ சக்கரத்தை போட்டு இது பண்ணியிருக்காங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கண்ணு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரிய மாட்டேங்குது. ஸ்ரீ மகாவாராகி தேவி.
லலிதையின் கதை, அகத்தியரின் அகஸ்தியரின் தவம், அம்பிகையின் மோகினி அவதாரம், தாட்சாயினியும் சக்தி பீடங்களும், பார்வதியின் அம அவதாரமும் காமதகனமும், பண்டனின் தோற்றம், பண்டாசுரனின் திட்டம், மகாயாகம், தோன்றியது பரம்பொருள், மகாமாதாவின் மணக்கோலம், புனிதையின் போர்க்கோலம், பண்டனின் போர் முழக்கம், போர்த்தொழில் விந்தைகள், இருளும் ஒளியும், பாலையின் போர் விளையாட்டு, விக்ன யந்திரமும் விக்னேஸ்வரனும், விசுக்ரனும் விஷு விஷுங்கனும் அழிதல், பண்டாசுரவதம், வெற்றியின் ஆனந்த முழக்கம், ஸ்ரீநகரம், ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை, ஸ்ரீ லலிதா ஸ்தவராஜம், ஸ்ரீபுரம் ந ஸ்ரீநகர வரைபடம், தேவியின் உலகினை குறிக்கும் படம், சமர்ப்பணம். ஸ்ரீ ஸ்ரீ லலிதா லலிதானாவே திருமீயச்சூர் லலிதாம்பிகை தான். அங்கே வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை டிவியில் பொழுதுக்கும் போடுவாங்க. அதை பாராயணம் பண்ணி இது பண்ணுவாங்க. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். ஆடி வெள்ளிக்கிழமையிலே அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நாள். நான் ஒரு பொண்ணு என்ன கேட்டாங்க, நீங்கள் என்ன சாமி தான் போ இல்லை இல்லை கண்ணு, நான் செய்யும் தொழிலே தெய்வம்னு காலையில் தூங்கி எழுந்தோடனே குளிச்சுட்டு நாம் நின்ன இடத்துலையே நீங்கள் செய்யுங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நான் வந்து அப்படியெல்லாம் நான் இதுவாக எதுவும் சொல்கிறதில்ல, மிகைப்படுத்தியோ ஒரு இதாகவோ நான் சொல்கிறதில்ல. இருக்கிறத நம்ம அமைதியாக பாட்டுக்கு நம்ம போகணும் இருக்கணும்னு தான் நான் சொல்லிட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நாம் எப்போவும் செய்கிறது வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை, வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பத்தரை டு பன்னெண்டு ராகுகால பூஜை. எலுமிச்சம்பழத்தில் விளக்கு கூட அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பு கொடுக்கும். ஆடம்பரத்துக்குனாவே சுக்கிரன் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு காலையில் அந்த ஹோரையில் நம்ம கும்பிட்டாலும் சரி, இல்லை ஏன்னா காலையில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி வேலைக்கு போயிட்டு நம்ம வியாபாரத்தை அப்போ மனசுலேயே நினச்சாலும் சரி, உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி கும்பிடுங்க. அதை நம்மளோட தொழில் வேலை நிமித்தமாக அதெல்லாம் செய்துக்கிட்டு தான் இதை நம்ம பண்ண முடியும். செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். மனசில் நினச்சி நாமத்தை சொன்னாலே போதுமானது. அம்மா அம்மான்னு ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. நான் என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருவரை சந்தித்து போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. போயிட்டு வரேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உடம்பு அரசில் ஒன்று வருமா, இப்போ இன்றைக்கும் டயர்டாக தான் இருக்குது. ஆனாலும் நான் போய் பார்த்து இது பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். மாத சிவராத்திரி இன்றைக்கு. ஓம் நம சிவாய.
ஆடி அம்மா நாளைக்கெல்லாம் ஆடி பதினெட்டு. எல்லாம் மேட்டூர், ஒகேனக்கல் அங்கே இங்கேன்னு போகிறவங்க எல்லா இடத்துலையுமே மழை பெஞ்சி நீரினோட சீற்றம் அதிகம், பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. அங்கெல்லாம் வழுக்கும், நீங்கள் போய் ஜாக்கிரதையாக இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன்.